சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் 8வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா, வாலி வதமெல்லாம் ஆகி சுக்ரீவனுக்கு Rama பட்டாபிஷேகம் செய்து வைத்தான். அதுக்கப்புறம் ராமனே சுக்ரீவன்ட்ட சொல்றான், சுக்ரீவா, இப்போ ஒரு 4 மாசம் கார்காலம் மழைக்காலம், நீயோ பாவம் உன் மனைவி ருமாவை பிரிஞ்சு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்ட, அதனால இப்ப இந்த மழைக்காலம் 4 மாசம் உன் மனைவி குடும்பத்தோடு நீ கொஞ்சம் சந்தோஷமா இரு. அதுக்கப்புறம் கார்காலம் 4 மாசம் முடிஞ்சு கார்த்திகை மாதம் வந்த பின் சீத்தையை தேடிக்கொள்ளலாம்னு Rama சொல்லிடுறான். இவன் சுக்ரீவன் உடனே என்ன பண்றான், ஆஹா ராமனே சொல்லிட்டான் 4 மாசம் நாம போய் ஆனந்தமா இருப்போம்னு சொல்லி அவன் கிஷ்கிந்தையில போய் முடிசூடி கொண்டு அவன் மது மாது என்று அதுல திளைச்சிருக்கான். ஆனா ராமபிரானோ இங்கே தனியாக மலையிலே சீத்தையை நினைத்து கொண்டு வாடி இருக்கிறான் Rama. அப்ப நாமன்னா என்ன பண்ணுவோம், ஆஹா இந்த சுக்ரீவன் என்னடான்னா மனைவியோடு சந்தோஷமா இருக்கான், நமக்கு பார் மனைவியை பிரிஞ்சிருக்கும் நிலை. ஆனா Rama அப்படி நினைக்கலையாம், பரவாயில்ல அவன் ஒரு 4 மாசம் சந்தோஷமா இருக்கட்டுமே, அதுக்கப்புறம் நாம சீத்தையை தேடிக்கொள்ளலாம். அப்ப நாம் வாழ்வதை விட இன்னொருத்தனை முதல்ல வாழ வைக்கணும், அதுக்கப்புறம் நம் வாழ்வை பார்த்து கொள்ளலாம்னு பகவான் நினைக்கிறான். அதுதான் உயர்ந்த நட்பு. அப்போ சுக்ரீவனுடைய ஆனந்தத்தை எண்ணி Rama புன்னகை செய்கிறான். அதுதான் 8வது ஸ்லோகம். இந்த 8லேருந்து 12வது ஸ்லோகம் வரை சுக்ரீவன் சீதையை தேடுவதற்கு காலதாமதப்படுத்துறான். அது ஒரு அபச்சாரம் தான். ஆனா அந்த நிலையில் கூட Rama புன்னகை செய்கிறான். அந்த வர்ணனை தான் 8லேருந்து 12வது ஸ்லோகம் வரை. அதுல இப்ப 8வது ஸ்லோகம். இப்போ காட்சி என்னன்னா, ராமபிரான் கிஷ்கிந்தைக்கு வெளியில மால்யவான்கிற ஒரு மலையிலே வாழ்கிறான். ஏன்னா நகர்பகுதிக்குள்ள வரமாட்டான், வனவாச காலம். சுக்ரீவனோ கிஷ்கிந்தையில ரொம்ப சந்தோஷமா மனைவி, அது மட்டும் இல்ல மது, இன்னும் எல்லாத்தோடையும் இருந்துட்டு இருக்கான். இப்படி சுக்ரீவன் மகிழ்ச்சியா இருப்பதை பார்த்து Rama இங்கே மால்யவான் மலையில் இருந்தபடி சந்தோஷப்படுறானோ. ஸ்லோகம் பாருங்கள். ஹிருத்யைர்வாத்ய கணோதிதை கரகிருதைஹி ஸ்திரீணாம் ச கீத்யாதிபிஹி ஜாதை ஸ்ரோத்ர சுகைர் நிநாத நிவகைஹி திவ்யந்தம் அந்தఃபுரே சுக்ரீவம் சுஹ்ருதம் விலோக்கிய பகவன் மந்தஸ்மிதம் யன்முகே தன்மே சௌது சுகம் பரம் ரகுபதே தீனாவனைகவ்ரதா. இப்போ Rama அந்த மலையிலே இருந்தால் அது வரைக்கும் வந்து சத்தம் கேட்கறதாம். என்னன்னா ஹிருத்யைஹி இனிமையான, வாத்திய கணோதிதைஹி வாத்தியங்கள், பறை முரசு உள்ளிட்ட வாத்தியங்களின் கோஷம். ஏன்னா சுக்ரீவன் வாத்தியம் வாசிச்சு சந்தோஷமா இருக்கானோ, அந்த வாத்திய கோஷம் கேட்கறது.
கரகிருதைஹி கைகளை எல்லாம் தட்டி கொண்டு சுக்ரீவனும் மற்ற குரங்குகளும் ஆனந்தமா விளையாடுறா, அந்த கைத்தட்டல் ஓசை கேட்கிறது. ஸ்திரீணாம் ச கீத்யாதிபிகி வானர பெண்கள்லாம் இனிமையாக பாடுகிறார்கள், அவளுடைய பாட்டு அந்த ஓசையும் கேட்கிறது. அப்புறம் ஜாதைஹி ஸ்ரோத்ர சுகைஹி நிநாத நிவகைஹி திவ்யந்தம் அந்தப்புரே. இந்த சவுண்டெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா காதுக்கு இனிமையாக இப்படி கூட்டம் கூட்டமான ஒலிகள் எல்லாம் சுக்ரீவனுடைய அந்தப்புறத்திலேருந்து வரதான். அப்போ கிஷ்கிந்தை நகரத்துக்குள்ள சுக்ரீவனுடைய அந்தப்புறம், அங்க அவன் கை தட்டுறான், வாத்தியம் வாசிக்கிறான், பெண்கள் பாட்டு பாடுறா. அந்த இனிமையான ஒலி கூட்டங்கள் எல்லாம் Rama நகருக்கு வெளியிலே மலையில இருக்கான், அவன் காதில் வந்து கேட்கிறது. அப்ப நாம என்ன பண்ணுவோம், ஏண்டா இந்த சவுண்டையாவது கம்மி பண்ணக்கூடாது, நான் இங்க ஒய்ஃபை பிரிஞ்சு கட்டப்பட்டு இருக்கேன், என் காதுல விழற மாதிரி இவன் இப்படி வாத்தியம் வாசிக்கிறானேன்னு நாம யோசிப்போம். ஆனா Rama என்ன பண்ணானா, சுக்ரீவம் சுஹிருதம் விலோக்கிய பகவன்னு, Rama அந்த ஒலியின் மூலம் சுக்ரீவனை நீ பார்த்தாயின்னார் வில்லூர் சுவாமி. எப்படி பார்ப்பான், நான் விஷுவலைஸ் பண்ணி பாக்குறது. அப்போ சுக்ரீவன் சந்தோஷமா இருக்கான் என்று நினைத்து மந்தஸ்மிதம் என் முகே, Rama அப்போது நீ புன்னகை செய்தாய்ங்கிறார். இந்த திருவுள்ளம் பகவானுக்கு தான் வரும், மனிதனுக்கு வராது. ஏண்டா நான் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கேன், இந்த நேரத்துல நீ பாட்டுக்கு இப்படி கொண்டாடலாமான்னு தான் நாம கேட்போம். ஆனா Rama உண்மையாவே சுக்ரீவன்ட்ட அவன் தான் சொன்னான், நீ 4 மாசம் போய் மனைவியோடு சந்தோஷமா இருந்துட்டு வா, நீ ரொம்ப மனைவியை பிரிஞ்சு கஷ்டப்பட்டிருக்க, அதனால 4 மாசம் கழிச்சு சீத்தையை தேடிக்கலான்னு. அப்போ தன்னுடைய ஒரு நல்லதை கூட தள்ளி வச்சுட்டு பக்தர்களுக்கு பண்றார் பாருங்க பகவான். இதுதான் Rama உடைய சிறப்பு. இது ராமாயணத்துல ஓரிடம் ரெண்டு இடம்னு இல்லை, எத்தனையோ இடங்கள்ல Rama இதை பண்ணியிருக்கார். ஏன்னா முதல்லயே Rama உக்கு பட்டாபிஷேகம்னு எல்லாம் தீர்மானம் ஆயிடுத்து. இவர் என்ன பண்ணார், திருவடிக்கு கைங்கரியம் பண்ண பாதுகைக்கு முதல்ல பட்டாபிஷேகம் நடக்கும்படி பண்ணி, அதுக்கப்புறம் சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி, அப்புறம் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி, கடைசியா தான் தாம் பண்ணிட்டார். அப்ப Rama என்ன பண்றார், தன்னுடைய காரியமா அப்புறம் பாத்துக்கலாம்னு தூக்கி போட்டுடுறார். அதனாலதான் பாருங்களேன், இப்பதான் 500 வருஷம் கழிச்சு இப்பதான் மறுபடியும் அயோத்தியில பிராண பிரதிஷ்டைன்னு இப்பதான் Rama மீண்டும் வர்றாருன்னா என் காரியம் தானே, பக்தர்களுக்கு முதல்ல எல்லா நல்லதையும் பண்ணிடுறேன், கடைசியா தாம் பண்ணிக்கிறேன்னு நினைக்கக்கூடிய அந்த உயர்ந்த திருவுள்ளம் அது Rama ஒருவனுக்கே உரித்தானது. அதனாலதான் என்ன பண்ணிட்டான், சுக்ரீவன் சந்தோஷமா இருக்கான். மந்தஸ்மிதம் என்புகே, நன்னா இருக்கட்டும் நன்னா இருக்கட்டும் என்று நினைத்து Rama நீ புன்னகை செய்தாயே. தன்மே சௌது சுகம் பரம் ரகுபதே தீனாவ நைக்க விரத, காலில் விழுந்தவாளெல்லாம் காப்பாத்தணும்னு விரதம் வச்சுட்டு இருக்கியே, அதன் ஒரு அங்கம் தாண்டா சுக்ரீவன் சந்தோஷப்படுறதை பார்த்து நீ சிரிச்சியே, அந்த புன்னகையானது அடியோங்களுக்கும் எல்லா சுகத்தையும் இன்பத்தையும் ஆனந்தத்தையும் தரட்டும் என்று இந்த ஸ்லோகத்திலே பிரார்த்தனை. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து, சுக்ரீவன் ஜம்முன்னு வாத்தியம் வாசிச்சுண்டு கை தட்டிண்டு வானர பெண்கள் பாட்டு பாட அந்த புறத்திலேந்து வரும் ஒலி உன் காதில் விழுந்தது.
அதை கேட்டுட்டு நீ விஷுவலைஸ் பண்ணி பார்த்து பரவாயில்லையே சுக்ரீவன் சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சு Rama நீ சிரித்தாயே, அந்த புன்னகை சரணாகதர்களை காப்பதை விரதமாக கொண்டிருக்கும் உன் புன்னகை எங்களுக்கு எல்லா மங்களத்தையும் மகிழ்ச்சியையும் தரட்டும்னு பிரார்த்திக்கிறார். இப்போ மூணு விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, நண்பன் சுக்ரீவன் மகிழ்ந்திருக்கிறான், அதை பார்த்து Rama மகிழ்கிறான். இது அயோத்தியா காண்டத்திலையும் பாக்குறோம். தசரதன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கட்டுமான்னு மக்கள்கிட்ட கேட்டான். அவ சொன்னாலும் அவசியம் சீக்கிரம் பண்ணு. வியசனேஷு மனுஷ்யானாம் பிருஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுவாளோ அதை விட Rama ரொம்ப வருந்துவான். எங்க ஆத்துல ஒரு நல்லது நடந்ததுன்னா எங்க அப்பா எவ்வளவு சந்தோஷப்படுவாரோ அதை விட Rama தான் அதிகமா சந்தோஷப்படுவான்னு மக்கள் சொல்றாளோ. ஆகையினால அந்த நண்பன் சுக்ரீவன் வாழ்வதை நினைத்து Rama பூத்த புன்னகை, இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இன்னொருத்தர் சந்தோஷப்பட்டா நாமும் மனசார வாழ்த்தணும் நன்னாருன்னு சொல்லணுமே ஒழிய அடுத்தவருடைய நிலை என்னன்னே புரிஞ்சுக்காம அவர் இப்படி இருக்காரே, நான் இப்படி இருக்கேனே, என்னை பத்தி அவர் கண்டுக்கலையே, ஏன்னா நாம இங்கேருந்து ஒண்ணு சொல்றோம், அவ என்ன நிலைமையில இருக்காங்கிறத அவ நிலைமையில இருந்து பார்த்தாதான் நமக்கு புரியும். ஏன்னா ராமனுடைய பாலிசி, நான் 10 மாசம்தான் சீத்தையை பிரிஞ்சிருக்கேன், சுக்ரீவன் பல வருடங்கள் அவன் மனைவியை பிரிந்திருக்கிறான். அப்போ யாருக்கு முக்கியம்? அவன் மனைவியோட சேர்ந்து இப்போதைக்கு இருக்கட்டும், சீத்தையை அப்புறம் தேடிக்கலாம்னு நினைக்கிறான் பாருங்க Rama. அப்போ இன்னொருத்தர் இடத்துல இருந்து அவ கஷ்டம் என்னங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அவன் சந்தோஷப்பட்டாலும் நாமும் மகிழ வேண்டும். அந்த உயர்ந்த உள்ளம் நமக்கு வர வேண்டும்ங்கிறத தான் இந்த புன்னகை நமக்கு மெசேஜ் செய்தி உணர்த்துறது. மூணு, என்ன பலன்னா ஸ்லோகத்திலே இருக்கு, தன்மே சௌத்து சுகம் பரம் ரகுபதே, உயர்ந்த மகிழ்ச்சி ஆனந்தத்தை இந்த புன்னகை தரவல்லது. அப்போ வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். ஹிருத்யைர்வாத்ய கணோதிதைః கரகிருதைஹ ஸ்திரீணாஞ்ச கீத்யாதிபிஹி ஜாதை ஸ்ரோத்ர சுகைர் நிநாத நிவகைஹ திவ்யந்தம் அந்தఃபுரே சுக்ரீவம் சுஹ்ருதம் விலோக்ய பகவன் மந்தஸ்மிதம் என்முகே தன்மே சௌத்து சுகம் பரம் ரகுபதே தீனாவ நைக்கவ்ரதா என்று சொல்லுவோம். ராமனுடைய அருளாலே இன்புற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.